வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அனைவருக்கும் வணக்கம். சி. பூங்கொடி, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சின்னாக்கவுண்டன்புதூர், பழனி ஒன்றியம், திண்டுக்கல் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனது பள்ளி குழந்தைகள் சென்ற கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இணையவழி கல்வி வானொலி நிகழ்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் பெற்றும் லவம் பல வெல்லமாம் நிகழ்வின் மூலம் சேமிக்கும் பழக்கத்தையும் வளர்த்து வருகின்றனர். இவ்வாண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட புத்தக தேனீக்கள் பகுதியில் எம் குழந்தைகள் பங்கேற்று வாசிப்பதிலும் திறனாய்வு செய்து எழுதி காட்டியதையும் பார்த்து நான் பெருமையும் வியப்பும் அடைந்தேன். எவ்வளவு சிறப்பாக நான் எதிர்பார்க்காத சொற்றொடர்களை உருவாக்கி கதையை உள்வாங்கி செம்மையாக எழுதியிருந்தனர். வர்ணனை சொற்கள், வாக்கிய அமைப்பு, பழமொழி, பொன்மொழி போன்ற மேற்கோள்களை பயன்படுத்துதல் போன்றவற்றில் வெகு சிறப்பாக எழுதி திறம் எழுதும் திறமை பெற்றிருந்தனர். இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், உலகநீதி போன்றவற்றையெல்லாம் படித்து காட்டிய பொழுது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு எழுபத்தேழுகளுக்கு என்னை அழைத்துச் சென்றது. ஆம், நான் என் தொடக்க கல்வியில் கற்றதை நினைவுறச் செய்தது. மேலும் நான்கு ஐந்தாம் வகுப்பு குழந்தைகள் வாரத்திற்கு அல்லது பதினைந்து நாட்களுக்கு என்று நாம் லைப்ரரி டிஎன்எஸ்இடி ஆப்பில் கொடுக்கும் புத்தகங்களை மட்டுமே படித்தனர். ஆனால் இப்புத்தக தேனீக்கள் நிகழ்விற்காக நட, ஓடு, பற என வாசிப்பு இயக்கம் கொடுத்த புத்தகங்களை எல்லாம் அவர்கள் ஓடி ஓடி எடுத்து படித்ததும், வீட்டிற்கு எடுத்துச் சென்று படித்து ஆடியோ எடுத்து அனுப்பியதும் அவர்களது வாசிக்கும் ஆர்வத்தை எடுத்துக்காட்டியது. ஒன்று முதல் ஐந்து வரை பதினெட்டு குழந்தைகளும் நன்றாக வாசிப்பது, சொல்வது, எழுதுவது, பயிற்சி புத்தகங்களில் இடம்பெறும் ஐ செய்யலாமே, கடிதம் எழுதுதல், சொற்றொடர் அமைத்தல், கொடுக்கும் தலைப்புக்கு கட்டுரை எழுதுதல் போன்றவற்றில் தனித்திறன் பெற்றுள்ளனர் என்பது தனிச்சிறப்பு. ஆரம்பத்தில் வாசிப்பதில் சிரமப்பட்ட குழந்தைகள் கூட நாளடைவில் சரளமாக வாசிக்க காரணமாயிருந்தது இக்கல்வி வானொலி என்று கூறுவது முற்றிலும் உண்மையே. எங்கள் பள்ளியை ஆண்டாய்வு செய்த வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் மிகவும் பெருமையாக கூறினார். அவர்தம் அறிக்கையில் அனைத்து குழந்தைகளும் நன்றாக வாசிக்கின்றனர், கையெழுத்து மிகவும் நன்றாக உள்ளது, சொல்வது எழுதுவதிலும் மிகச்சிறப்பாக உள்ளனர் என்று எழுதியதோடு மட்டுமல்லாது கூடுதலாக இணையவழி கல்வி வானொலி நிகழ்வுகளில் இப்பள்ளி குழந்தைகள் பங்கேற்று சான்றிதழ் பெறும் சிறப்பு என்றும் எழுதியுள்ளார்.
இப்பாராட்டுக்கு காரணம் Online KalviRadio மற்றும் இத்தன்னார்வ குழுவில் உள்ள ஆசிரியர் பெருமக்களே, அவர்களது வழிகாட்டுதல்களே. இதை உருவாக்கிய திரு கார்த்திக் ராஜா ஆசிரியர் அவ அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் என் உடன் பணியாற்றும் சக ஆசிரியை எனக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவார். அவர்தம் குழந்தைகளை ஆடியோ எடுக்கச் செய்வதிலும் எழுத வைப்பதிலும் பேருதவி புரிந்தார். அவருக்கு என் இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைகள் விடுமுறை நாளில் கூட நூலக புத்தகங்களை வீட்டில் பெற்றோரிடம் வாசித்து காட்டி அதனை அவரவர் மொபைல் ஃபோனில் எம்பி த்ரீ ரெக்கார்டரில் ரெக்கார்டு செய்து எனக்கு டெலகிராமில் அனுப்பி தங்கள் குழந்தைகளின் கல்வியின் மீது அவர்கள் காட்டிய அக்கறையை உணர்த்தியது மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டுக்களும். புத்தக தேனீக்களுக்காக எங்கள் பள்ளியில் பதினாறு பேர் கலந்து கொண்டு அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆடியோக்களை அனுப்பியுள்ளோம். மேலும் இக்கல்வி வானொலி ரேடியோவில் குழந்தைகள் பயிற்சி பெற்றதன் வாயிலாக இவ்வாண்டு நடந்த கலைத்திருவிழாவில் எம் பள்ளி குழந்தைகள் வட்டார அளவில் நடந்தவற்றில் முதல் பரிசாக மூன்றும், இரண்டாவது பரிசாக இரண்டும், மூன்றாவது பரிசாக இரண்டுமாக ஏழு பரிசுகளை பெற்று எங்கள் பள்ளி சாதனை செய்தது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முழு காரணம் இக்கல்வி வானொலி ரேடியோ என்பதை நான் முழு மனதோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பணி இருப்பினும் இப்பணி தொடரும் என்பதை மனநிறைவோடு மனமகிழ்ச்சியோடு செய்கிறோம். கல்வி கண் திறந்த காமராசர்.